விஜய் டிவியோட மிகப்பெரிய ஹிட் சீரியலான தமிழும் சரஸ்வதியும் சீரியல் முடிய போறது பல ரசிகர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தை ஏற்படுத்தியிருக்க நிலையில இந்த சீரியல் எப்ப முடிய போகுது, இந்த சீரியலோட கிளைமாக்ஸ் எபிசோடு எப்ப அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். நடிகர் தீபக் மற்றும் நடிகை நக்ஷத்ரா ஹீரோயினா நடிச்சு முழுக்க முழுக்க குடும்ப பாசத்தை மையமா வச்சு எடுத்த தமிழும் சரஸ்வதியும் சீரியல் கிட்டத்தட்ட மூணு வருஷத்தை தாண்டி இப்போ எழுநூத்தி பதினாறு எபிசோடு கிட்ட ஒளிபரப்பாகி இருக்கு. ஆனா கடந்த ஒரு சில மாசமா சீரியல் கொஞ்சம் மந்தமாவே தான் போச்சு. இதனால டிஆர்பிலையும் ரொம்பவே அடி வாங்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம விஜய் டிவில அடுத்தடுத்து சில புது சீரியல்கள் வரப்போறனால இப்போ தமிழும் சரஸ்வதியும் சீரியலை முடிக்க போறாங்க. மேலும் இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோடும் இந்த மாசத்தோட இறுதிக்குள்ள ஒளிபரப்பாக போறதா சொல்லியிருக்காங்க. அதுலயும் கிளைமேக்ஸ் எபிசோட ரீசெண்டா தான் ரொம்பவே பிரம்மாண்டமா எடுத்து முடிச்சிட்டாங்க. இந்த சீரியல் முடிய போறத நினைச்சு பல ரசிகர்கள் வருத்தத்துல இருக்காங்க. அதிகபட்சமா எழுநூத்தி இருபத்தி அஞ்சு டு எழுநூத்தி முப்பது எபிசோடுக்குள்ள முடிச்சிருவாங்க அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க தமிழும் சரஸ்வதியும் சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.